அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. கனிஷ்கா. தேவகோட்டை Chairman MANICKA VASAGAM நடுநிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுமினோ நேரிழையில் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கொர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பரோர் புகழ பரந்தேலோர் என்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீரிசைகள் கேளிரோ பார்க்கடலுள் ஐயமும் பீச்சையும் ஆம்தனும் கைகாட்டி பைய தூயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோ பாலுண்ணோ நட்காலே நீராடி மையிட்டெழுந்தோ மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றதும் ஐயமும் பீச்சையும் ஆம்தனும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி கொந்தேலோர் என்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கமும் மாறி பெய்து ஒங்கு பேரு ஜென்ன ஊடு கயலுகள புங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க கோடம் நிறைக்கும் வள்ளற் பெரும்பசுக்கள் நாராயணனே நமக்கே பறை தருவான் நீங்காத செல்வம் நின்றேலோர் என்பாவை. ஆழி மாலை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடா தேறி மூழி முதல்வனுருவம் போல் மெய்கருத்து பாலியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மைந்தேலோர் என்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாய குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர்தோ வித்தொழுதோம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் என்பாவாய். நன்றி, வணக்கம்.
சொல்லிட்டியா?